வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டுச்சந்தையில் பால் குட்டிகள் விலை நிலவரம் தான் பார்க்க போகிறோம். அது போக பார்த்தீங்கன்னா ஜமுனாபாரி குட்டிகளும் வந்திருக்கு. இன்றைக்கி வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தாங்க என்ன ஏதுன்னு அப்படி விலை நிலவரம் பார்த்துட்டு நம்ம குட்டி புலி அண்ணங்கிட்டே கேட்டுருவோம். ஆனால் அப்படியே மைக்க மாட்டிடுங்க,
மாட்டிதான் அண்ணா அண்ணா மைக்க மாட்டாங்க, திருப்பி வாங்கிக்கிறாங்கண்ணே.
திருப்பி எடுத்துட்றாங்க,
நான் ஆட்டுக்குட்டி கொடுக்குறேனே, வாங்குறேனா?
வாங்குறது இல்லை.
அப்புறம் எப்படி மைக்கு கொடுத்துட்டு வாங்கிக்கிறாங்கன்னு நீ கேளுங்க.
சரி சரி, அப்புறம் மறுபடியும் இன்னொருத்தர் எடுக்கிறதுக்கு வேணுமில்லைங்க.
ஒருத்தர் ஒன்று வாங்கி வச்சுக்கணுங்க.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாங்க,
ஆமா, அதுக்கு அதை கேளுங்க, நான் எல்லாமே கேளுங்க.
எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க அப்படிங்கிறாரு.
ஆமா,
சரி ஓகேண்ணா, இன்னைக்கு வந்து சந்தைக்கு எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க, விற்பனை எப்படி போகுதுங்க?
ஆனா 30 கொண்டு வந்தேனே, ஒரு 15 வாங்கினேன்.
ஆ சரிங்க,
எல்லாம் ஓடிச்சுன்னு ஒரு 15 20 இருக்கும்னு நினைக்கிறேன்.
20 உருப்படி இருக்கு. அது போக ஜமுனாபாரி இருக்க மாட்டிருக்கு.
ஆமா, இருக்குண்ணே. 2 ஜமுனா பாரிக்கு 4ல 2 போயிட்டு 2 இருக்கு.
4 வாங்கி 2 போயிருச்சு, 2 இருக்கு.
ஆமா, பார்த்துடலாமண்ணே.
சரி ஓகேண்ணா, அப்படியே விலை நிலவரம் பார்த்துடலாங்களா? ஃபர்ஸ்ட் சிறுசுல இருந்து பெருசுக்கு போயிடலாங்க.
சிறுசுலேருந்து பெருசு போயிடுவான்.
அப்படியே போயிருச்சு.
ஆமா, ஆனா ரெண்டு பையன்.
ரெண்டு பையன் கெடா குட்டி.
ஆமா, ரெண்டு கடா.
நாட்டு விளையாட்டு கடாய்ங்களா?
நாட்டு விளையாட்டு குட்டி ரெண்டும் ஒரே தாய்ப்பில்லை.
என்ன ரேட்ண்ணா வருது?
ரெண்டு 3500 ரூபாய் சொல்றேனே.
3500. எத்தனை நாள் ஆன குட்டிண்ணா?
இது அவ்வளோதானே, ஒரு 10 நாள் 12 நாள் அவ்வளோதான் இருக்கும்.
10 நாளுக்குள்ளதான் இருக்கும். சரி ஓகே, ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
3 ரூபானா கொடுக்கலாம்.
3 ரூபாய்னா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. சேலம் கருப்புலேயே மூட்டுக்குட்டி, இது என்ன ரேட்னா வரும்?
ஆமா, 1700 ரூபா.
1700. எத்தனை நாள் ஆன குட்டிண்ணா?
இது ஒரு 15 நாள் இருக்குண்ணே.
15 நாள் ஆன குட்டி. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
1500 ரூபானா கொடுக்கலாம்.
1500னா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா.
கொடியாட்டில் 7 கொண்டு வந்து 6 விட்டாச்சுன்னு 1 இருக்குண்ணே.
கொடியாட்டிலே ஒன்றே ஒன்று தான் இருக்கு, போனால் திரும்பி கிடைக்காது.
ஆமா ஆமா, கடா.
கிடாய்ங்களா? கொடியாட்டு கடா.
ஆமா, 3200 ரூபாண்ணே.
என்ன ரேட்டுண்ணா வருது? 3200. ஃபைனல் 3 ரூபானா கொடுக்கலாம்.
3 ரூபானா கொடுக்கலாம்.
இது எத்தனை நாள் ஆன குட்டிங்க?
இது ஒரு 20 நாள் 25 நாள் இருக்குண்ணே.
25 நாளுக்குள்ளதான் இருக்கும். சரி ஓகேண்ணா.
அதான்
இது கடா தான். நாட்டு வெள்ளாட்டு கடாய்ங்களா இல்லை கன்னி இட வெட்டா?
நாட்டு விளையாடு பால் கண்ணி கண்ணி கண்ணி.
கன்னி.
ஆமா, 2500 ரூபா கடா குட்டி.
இது என்ன ரேட்ண்ணா வருது? 2500. கடா குட்டி. எத்தனை நாள் ஆன குட்டிங்க?
இது ஒரு 20 நாள் இருக்குண்ணே.
25 நாள் இருக்கும். தலை கடிக்கப்போ பால் போடும்.
தலை கடிக்க கடிச்சாலும் பால் போடணும்.
சரி ஓகே. இது என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
2 300னா கொடுக்கலாம்.
2300னா ஃபைனல் முடிக்கலாம்.
ஃபைனல் முடியும்.
சரி ஓகேண்ணா.
இது வந்து தலைச்சேரி குட்டி.
தலைச்சேரி.
ஆமாம், பெருவா.
தலைச்சேரியிலே கடாய்ங்களா பிறவையா? பிறவை குட்டி.
ஆமாம், இது ஒரு 25 நாள் ஒரு மாதம் இருக்கலாம்.
இது எத்தனை நாள் ஆன குட்டிண்ணா? ஒரு மாதம் மேய்ச்சல் தரோம்.
மேய்ச்சல் தரேன்.
இது என்ன ரேட் வருதுங்க?
2500 ரூபா.
2500. ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
2 300னா கொடுக்கலாம்.
2300னா ஃபைனல் முடிக்கலாம்.
ஃபைனல்.
சரி ஓகேண்ணா. அடுத்து
இது வந்து நாட்டுக்குட்டிண்ணே.
நாட்டுக்குட்டி. இது என்ன ரேட்னா வருது?
2200 ரூபாய்.
2200. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
2 ரூபானா கொடுக்கலாம்.
2 ரூபானா கொடுக்கலாம். கடா குட்டி
கிடா குட்டி ஒரு மாதம் ஆன குட்டி மேய்ச்சல் தரோம்.
மேய்ச்சல் தரோம். 2200 ஃபைனல் முடிக்கலாம்.
முடிக்கலாம்.
சரி ஓகேண்ணா. அப்படியே கொஞ்சம் இப்படி திரும்பிக்கிங்க இந்த கிராஸில்.
ஆ
அடுத்து ஜோடி ஜோடி ஆட்டுக்குட்டி.
ஆமாண்ணா.
இது என்ன ரகத்தில் சேருங்க?
ஆனால் அது ஜெம்மி நம்ம நாட்டுக்குட்டி தான்.
நாட்டு வெள்ளாட்டுக்குட்டி. ரெண்டு கடாய்ங்களா பறவையா?
ரெண்டு பையன் தான் கிடாய்.
ரெண்டு கடாய். என்ன ரேட்னா வரும்?
ரெண்டு 4700.
4700. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
4.5னா கொடுக்குறோம்ண்ணே.
4 ரூபாய்னா கொடுத்துடலாம்.
4.5 4.5.
4.5. இது எத்தனை நாளான குட்டினா?
இது ஒரு 20 நாள் இருக்கு, ஒரு 25 நாள் இருக்கு.
20-25 நாள் தான் இருக்கும்.
ஆமாம்.
சரி ஓகேண்ணா.
அதே மாதிரி கச்சக்கட்டி
கச்சை கட்டி. கச்சை கட்டியில் எப்படி வெள்ளை வருது?
வரும்.
அது கிராஸ் ஆச்சுன்னா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
எட்டயபுரம் போட்டு கலந்து வரும்.
இது வந்து என்ன ரேட் வருதுங்க?
3500 ரூபா.
3500. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
3300னா கொடுக்கலாம்.
3300னா கொடுக்கலாம். கெடாய்ங்களா?
கடா
கெடா குட்டி. 3300 ஃபைனல்.
ஃபைனல்.
சரி ஓகேண்ணா. அடுத்து அதுலேயே கருப்பொண்ணு இருக்க மாட்டிருக்கு.
ஆ
செம்பரிங்களா? இது கச்சைட்டியில் சேரும். இது கச்சைட்டியில் தான் சேரும். இது என்ன ரேட்னா வருது?
இது 4 ரூபாண்ணே.
4 ரூபா. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
3800னா கொடுக்கலாம்.
3800னா கொடுக்கலாம். இது எத்தனை நாளான குட்டிண்ணா?
ஆனால் எல்லா நாளும் கிடைக்காது. ஒரு மாதம் குட்டிண்ணே
ஒரு மாசமான குட்டி. எல்லா நாளுமே கிடைக்காது, ரேரு.
கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்னைக்கா ஒரு நாளைக்கு தான் கிடைக்கும்.
சரி சரிங்க. ஃபைனல்
3800னா கொடுக்கலாம்.
3800னா கொடுக்கலாம். சரிண்ணா. அடுத்து
இது நாட்டுக்குட்டி.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி, கடா குட்டி.
கெடா குட்டி 2200 ரூபாண்ணே.
இது என்ன ரேட் வருதுங்க? 2200.
ஆமாம்.
ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
2 ரூபானா கொடுக்கலாம்.
2 ரூபாய்னா குடிக்கலாம். சரிண்ணா. அடுத்து அடுத்து உள்ள
போட்டோமா?
அது இன்னொன்னு ஜோடியை பிடிச்சிருங்க.
அது முதல் போட்டோம்.
போட்டாச்சா? இது கடாய்ங்களா?
இதை மூட்டுக்குட்டி தலைச்சேரி.
மூட்டுக்குட்டி, தலைச்சேரி குட்டி.
நல்லா பார்த்துக்க, கண்ணை பார்த்துக்க, இப்படி இது பார்த்துக்க.
கண்ணு வெள்ளி கண்ணோட இருக்கு.
ஆமாங்க.
இது என்ன ரேட்னா வருது?
2200 ரூபா.
2200. ஃபைனல் 2 ரூபாய்னா கொடுக்கலாம்.
2 ரூபானா கொடுக்கலாம்.
எத்தனை நாளான குட்டிண்ணா?
இது அவ்வளோ ஒரு 15 நாள் தானே இருக்கும்.
5 நாள் தான் இருக்கும்.
ஆமாம்.
சரி ஓகேண்ணா. அடுத்து அடுத்து அந்த செம்மறி இருக்கு பாருங்க. செம்மறி போடல, செம்புலி போடல, மயிலம்பாடி.
ஆ சிம்லி மயிலம்பாடி. மயிலம்பாடி கடை.
இது வெள்ளிக்கண்ணோட இருக்கு.
ஆமாம்.
வெள்ளிக்கண்ணோட இருக்கிற மயிலம்பாடி கடா. இது என்ன ரேட்னா வருது?
2500 ரூபா.
2500. கடா குட்டி.
ஆமாம். 2 300னா கொடுக்கலாம்.
2300 ஃபைனல் பண்ணலாம். சரி ஓகேண்ணா. அடுத்து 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 அடுத்து
இதெல்லாம் போட்டான்.
எல்லாமே போட்டாச்சு.
ஆ ஜமுனாபாரி வாங்க.
அடுத்து ஜமுனாபாரி.
ரெண்டுமே கடாய்ங்களா பிறவையா?
ரெண்டும் பெருமை தான்.
ரெண்டுமே பிறவை. கடா போயிருச்சா?
கடா கொடுத்தாச்சு.
ஓ, என்ன ரேட்டு கொடுத்தீங்க கடாய்?
ஆனால் கிடாய் ரெண்டு 5 ரூபாய்க்கு கொடுத்தேன்.
5 ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க கடா ரெண்டுமே. அப்படியே ஒவ்வொன்றா பிடிங்க.
தூக்க கூட முடியலண்ணே.
அப்பா வெயிட் பல்கா இருக்க மாட்டிருக்கு.
ஆமாண்ணே.
ஒரிஜினல் ஜமுனாபாரி.
ஆமாம் அண்ணா 6500 ரூபா.
இது என்ன ரேட்னா வருது? 6500.
6 ரூபானா கொடுக்கலாம்.
6 ரூபானா கொடுக்கலாம். நல்லா வெள்ளிக்கண்ணு, மூஞ்சி வந்து நல்லா அந்த கிளிமூக்கு மாதிரி வரும்.
ஆமாம் வரு.
இதெல்லாம் தான் லட்சணமே.
ஆமாம்
இது பார்த்தீங்கன்னா போயர் கலரோட மிக்சிங்கில் இருக்குது.
போயர் கலரோட மிச்சிங்க.
கலர் பார்த்தீங்கன்னா போயரோட இருக்கு. அருமையான ஜமுனாபாரி குட்டி, மூட்டு குட்டி.
ஆமாம்.
இது எத்தனை நாளான குட்டினா?
ஆனால் இது எப்படினாலும் 2 மாதம் இருக்கும்.
2 மாசமான குட்டி. என்ன ரேட்டு ஃபைனல்னா முடிக்கலாங்க?
ஃபைனல் 6 ரூபானா கொடுக்கலாம்.
மேய்ச்சல் தரத்துல 6 ரூபா ஃபைனல்.
மேய்ச்சல் தான் ஃபைனல்.
சரி, நான் அடுத்து
அடுத்து
அது ஒன்று இருக்கு. இது ஜமுனாபாரி தான்.
ஆமாம், தூக்க முடியலன்னா பார்த்துக்கங்க.
தூக்க முடியல. எத்தனை கிலோ வெயிட் வருண்ணா?
ஆடு வளர்த்தா இப்படி வளர்த்தணும் ஆடு.
ஆடு வளர்த்தனா இப்படி வளர்த்தவன்.
ஆமாம்.
எத்தனை கிலோ வெயிட் வருங்க?
ஆனால் இப்படியே போட்டீங்கன்னா ஒரு 7 கிலோ 8 கிலோ வருமே.
8 கிலோ வரும்.
வெயிட்டு பிடிச்சி விட முடியல.
இது எத்தனை 2 மாசம் குட்டி இருக்குங்களா?
2 மாதம்.
2 மாசம் மேய்ச்சல் தரத்தோட.
ஆமாம்.
அந்த மூஞ்சி சேப்பு காது தான் அது அழகு.
அழகு.
கண்ணு வெள்ளி கண்ணோட இருக்கு.
ஆடு என்ன நெட்டு வரும்னு பாருங்க ஆடு.
இன்னும் பெருசாச்சுன்னா இன்னும் பெருசா போகும்.
முத புக் பண்றவங்களுக்கு தான். ரெண்டே ரெண்டு தான் இருக்கு.
2 தான் இருக்கு. போனா திருப்பி கிடைக்காது.
இனிமேல் கூட
சரி ஓகேண்ணா. இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனல் 6500 கொடுக்கலாம்.
6500னா ஃபைனல்.
ஃபைனல்
சரி ஓகே, ரொம்ப நன்றிங்க. அடுத்து அவ்வளோதான்.
கையெல்லாம் வலிக்கு. அவ்வளோதானே.
ஓகேண்ணா, இது வரைக்கும் கொண்டாந்த குட்டிகள் பார்த்தோம்.
ஆமாம்.
அப்படியே இது தேவைப்படுறவங்களுக்கு உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
97 51 97 47 92.
92. எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
ஆனால் இன்னைக்கு வந்து குன்னத்தூர் திங்கக்கிழமை, அது குன்னத்தூர்.
ஆ
செவ்வாய்க்கிழமை மதுரை பக்கம் வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, கவர்மெண்ட் லீவில் நம்ம லீவு.
ஆ
வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம், வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை முத்தூர்,
முத்தூர்,
ஞாயிற்றுக்கிழமை வேலூர். ஆனால் அந்த வேலூர் கிடையாது, பரமத்தி வேலூர்.
வேலூர், பரமத்தி வேலூர். சரி ஓகேண்ணா,
இதில் கால் பண்ணுறோம் என்னன்னா ஒரு நாளைக்கு முன்னாடி கால் பண்ணுங்க.
முன்னாடியே கூப்பிட்ருங்க.
அதான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூப்பிட்டீங்கன்னா அன்னைக்கு கூட்டி கிடைக்காது. ஒரு நாளைக்கு முன்னாடி கால் பண்ணுங்க.
சரி சரிங்க.
கால் பண்ணுறது காலையில் 6 to 10 மணி வரை கால் பண்ணுங்க.
ஆ
அதுக்கு மேலே 4 மணிலேருந்து நைட்டு 8 மணி வரை கால் பண்ணுங்க.
சரிங்க.
8 மணிக்கு மேலே கால் பண்ணி நான் தூங்கிடுவேன்.
அப்புறம் ஃபோன் எடுக்க மாட்டேன் அப்படிங்கிறீங்க.
செல்லு எடுக்க மாட்டேன், எடுக்கலன்னு கோவிச்சுக்கிறாதீங்க.
சரி ஓகேண்ணா.
நானும் வண்டி ஓட்டணும்.
அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு கொஞ்சம் தரமான குட்டிகளை விலை கொஞ்சம் அனுசரித்து பார்த்து பண்ணி விடுங்க.
கண்டிப்பாக வீட்டுக்கு வரவங்களுக்கு அனுப்பி தருவேன்.
சரி ஓகே, ரொம்ப நன்றிங்க. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.